வணக்கங்களே. என்னுடைய பெயர் ஆர்த்தி. எனக்கு தற்போது முப்பத்தைந்து வயதாகிறது. நான் ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை அருகே செவ்வாய்ப்பேட்டையை அடுத்த கொடுங்குளம் கிராமத்தில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் ஸ்ரீகாந்த். அவருக்கு தற்போது நாற்பத்தி ரெண்டு வயதாகிறது. என் கணவர் ஒரு டெய்லர். சில நேரங்களில் சென்ட்ரிங் வேலைக்கும் சென்று வருவார். அப்படிதான் என்னுடைய சொந்த ஊரான பட்டுக்கோட்டை அருகே இருக்கக்கூடிய ஒரு கிராமத்திற்கும் என் கணவனான ஸ்ரீகாந்த் சென்ட்ரிங் வேலைக்காக வந்திருந்தார். அப்போதுதான் நான் அவரை முதன் முதலாக பார்த்தேன். பார்த்ததுமே அவளோடு அவரோடு நான் காதல் வயப்பட்டேன். அதன் பிறகு நாங்கள் இருவரும் காதலிக்கவும் ஆரம்பித்தோம். திருமணமும் செய்து கொள்ள முடிவு செய்தோம். ஆனால் ஸ்ரீகாந்தும் நானும் வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் என்னுடைய காதலுக்கு என்னுடைய வீட்டில் கடுமையாக எதிர்ப்பும் கிளம்பியது. ஆனால் ஸ்ரீகாந்தோ உறுதியாக இருந்தார் என்னை திருமணம் செய்து கொள்ள. அதனால் அவர் கட்டிய சேலையுடன் வா, நான் உன்னை நல்லபடியாக பார்த்துக் கொள்கிறேன் என்று சொன்னார். அதனால் நானும் கட்டிய சேலையுடனே அவருடன் வந்துவிட்டேன். அதன் பிறகு என்னை திருமணம் செய்து கொண்டு அவர் கொடுங்குளம் கிராமத்திற்கு என்னை அழைத்து வந்தார். அவருடைய அம்மா அப்பா அதே கிராமத்தில் இருக்கும் சாலையோரமாக காலையில் டிஃபன் கடை போற்றி நடத்தி வந்தார்கள். அவளுக்கு ஒரு அக்காவும் உண்டு. அவருக்கும் திருமணம் செய்து வைத்து விட்டார்கள். அதன் பிறகு எனக்கும் ஸ்ரீகாந்துக்கும் திருமணமாகி இரண்டு குழந்தைகளும் பிறந்தது. எங்களுடைய வாழ்க்கை இப்படியே சென்று கொண்டிருந்தது. என் கணவனுடைய தந்தைக்கு, அதாவது என்னுடைய மாமனாருக்கு வயது மூப்பின் காரணமாக அவரால் வேலைகளை செய்ய முடியாமலும் போனது. இதனால் அந்த டிஃபன் கடையை நிறுத்திவிட்டனர். என் மாமனாரும் மாமியாரும் வீட்டிலே தான் இருந்தார்கள். என் கணவன் சம்பாதிக்கும் பணத்தில் வைத்துதான் நானும் என் இரு குழந்தைகளும் மாமனார் மாமியாரும் அனைவருமே சாப்பிட்டு கொண்டு வந்தோம். இது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகவும் இருந்தது. அந்த சமயத்தில்தான் என்னுடைய வீட்டிலிருந்து என்னுடைய அம்மா அப்பா என்னை பார்ப்பதற்காக வந்தார்கள். வரும்போதே கையில் ஒரு பேக்கையும் கொண்டு வந்திருந்தார்கள். என்ன, வரும்போதே ஒரு பெரிய பேக் கொண்டு வந்திருக்கிறார்கள் என நான் நினைத்தேன். அப்போது வந்த அவர்கள் பரம்பரை சொத்தை வித்து விட்டதாகவும் எனக்கு சேர வேண்டிய பங்காக ஒரு கோடி ரூபாயை கொண்டு வந்து என்னிடமும் கொடுத்தார்கள். இது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. என்ன, ஒரு கோடியா? பணத்தை பார்த்ததும் எனக்கு அதன் மேல் ஆசையும் வந்துவிட்டது. அதன் பிறகு நான் அந்த பணத்தையும் வாங்கி வைத்துக்கொண்டு புதிதாக அந்த கிராமத்திலேயே ஒரு வீட்டையும் கட்டினேன். வீட்டை கட்டிய பிறகு என் மாமனார் மாமியாரை அவங்களுடைய வீட்டிலேயே விட்டுவிட்டு நானும் என்னுடைய கணவனும் என்னுடைய இரு குழந்தைகளும் அந்த புதிதாக கட்டிய வீட்டிற்கு வந்துவிட்டோம். வீடு கட்டிய பணம் போக மீதி எக்கச்சக்கமான பணம் என்னிடமும் இருந்தது. இதனால் போதிய வருமானம் இல்லாததால் நான் நாலைந்து மாடுகளையும் வாங்கிவிட்டேன். மேலும் ஒரு ஸ்கூட்டியையும் வாங்கி கொண்டேன். இப்படி பணம் வந்த பிறகு என்னுடைய நடவடிக்கையே மொத்தமாக மாறியது. என் கணவர் ரொம்ப சாது, எப்போதுமே அமைதியாக இருப்பார். சமயத்தில்தான் எங்களுடைய ஊரில் கெத்தாக சுத்தி கொண்டிருந்த இளையராஜா என்ற முப்பத்தைந்து வயது நபர் மீது எனக்கு ஒரு ஈர்ப்பும் ஏற்பட்டது. இளையராஜா என் கணவனுடைய நண்பரும் கூட. இதனால் அடிக்கடி அவரை சந்திக்கும் வாய்ப்பும் கிடைத்தது. ஒரு கட்டத்தில் இந்த பழக்கமானது எங்களுக்குள் தகாத உறவாக மாறியது. இதனால் அவரை நான் என்னுடைய வீட்டிற்கு அடிக்கடி அழைத்து வந்து உல்லாசமாக இருந்தும் வந்தேன்.
மேலும் இளையராஜாவுக்கு தேவையான பண உதவிகளையும் செய்து வந்தேன். கிட்டத்தட்ட அவருக்கு நான் பதினைந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் பண உதவி செய்து இருக்கிறேன். அந்த சமயத்தில் இளையராஜாவுக்கு திருமணமும் நடந்தது. ஆனால் எனக்கும் இளையராஜாவுக்கும் இருந்த இந்த தகாத உறவு அவருடைய மனைவிக்கு தெரிய வந்ததை அடுத்து அவருடைய மனைவி அவரை அவரை விவாகரத்து செய்துவிட்டு வேறு ஒருவரை திருமணம் செய்து கொண்டு விட்டார். இளையராஜாவோ என் நான் அவருக்கு தேவையான பணத்தையும் கொடுக்கிறேன், சுகத்தையும் கொடுக்கிறேன் என்பதால் அதை அவர் பெரிதாக எடுத்துக்கொள்ளவும் இல்லை. எங்களுடைய தகாத உறவு தொடர்ந்து கொண்டே இருந்தது. அதன் பிறகு எங்கள் வீட்டில் நான் வாங்கி வைத்திருந்த மாடுகளை கூட நான் இளையராஜாவிடம் கொடுத்து விற்று அதில் வரக்கூடிய பணத்தையும் கூட நான் அவருக்கு கொடுத்து வந்திருந்தேன். ஒரு கட்டத்தில் எங்களுடைய தகாத உறவை தெரிந்த என்னுடைய கணவனான ஸ்ரீகாந்த் எங்களை கண்டிக்கவும் ஆரம்பித்தார். என்னுடனும் வீட்டில் கடுமையாக சண்டையும் விட்டார். மேலும் என்னுடைய கள்ளக்காதலான இளையராஜாவையும் சந்தித்து என் மனைவி கொடுத்த பதினைந்து லட்சம் ரூபாய் பணம், நான்கு மாடுகளையும் திரும்ப கொடுக்குமாறு கேட்டு அவரிடமும் சண்டையிட்டார். நானும் என்னுடைய கணவனான ஸ்ரீகாந்திடம் சண்டையிட்டேன். நீங்கள் எப்படி நான் இளையராஜாவுக்கு கொடுத்த பணத்தை நீங்கள் கேட்கலாம்? அது என்ன உங்களுடைய பணமா? அது என்னுடைய பணம். நான் என்னுடைய பணத்தை நான் யாருக்கு வேண்டாலும் கொடுப்பேன், என்ன வேண்டுமானாலும் செய்வேன். அதற்கேற்க உங்களுக்கு உரிமை இல்லை. உங்களுடைய பணத்தை நான் செலவு செய்தால்தான் நீங்கள் கேட்க வேண்டும். அதற்கு தான் உங்களுக்கு உரிமை உள்ளது. என்னுடைய வீட்டில் எனக்கு கொடுத்த பணத்தை நான் எப்படி வேண்டுமானாலும் செலவு செய்வேன் என என் கணவனிடம் நான் சண்டையிட்டேன். ஆனால் இதனால் எனக்கும் அவருக்கும் கடுமையான வாக்குவாதமும் ஏற்பட்டது. அமைதியான இருந்த மனுஷன் கொந்தளித்து விட்டார். ஒரு கட்டத்தில் நான் இனி உன்னுடன் வாழவே மாட்டேன், நான் எங்காவது செல்கிறேன் என சொல்லிவிட்டு நேரடியாக அவருடைய வீட்டிற்கு சென்று அவருடைய அம்மா அப்பாவிடம், என்னுடைய மனைவி சரியில்லை, அவருடைய நடவடிக்கை எனக்கு பிடிக்கவில்லை, அதனால் நான் கொஞ்சம் எங்காவது வெளியூருக்கு சென்றுவிட்டு வருகிறேன் என கூறிவிட்டு அங்கிருந்து கிளம்பி போனார். அந்த சமயத்தில்தான் இவர் இப்போது அவருடைய அம்மா அப்பாவிடமிருந்து சொல்லிவிட்டு செல்கிறார். அதனால் இவர் போகும்போதே இவரை தீர்த்து கட்டிவிட்டால் யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் வராது என நான் முடிவு செய்தேன். அதற்காக நான் உடனடியாக இளையராஜாவுக்கு ஃபோன் செய்து, ஊர் செல்ல வெளியூருக்கு செல்லும் என் கணவன் திரும்ப ஊருக்கு வரக்கூடாது, நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ எனக்கு தெரியாது, அவரை கொன்றுவிடு என நான் கூறினேன். இளையராஜாவும் என் கணவன் மீது கடுமையான ஆத்திரத்தில் தான் இருந்திருந்தார். காரணம், நான் இளையராஜாவுக்கு கொடுத்த பதினைந்து ரூபாய் பணம், நான்கு மாடுகளுக்கான காசு என எதையுமே நான் கேட்கவில்லை. அந்த பணத்தை எல்லாம் கேட்டது என் கணவன் தான். அதனால் என்னுடைய கணவனை தீர்த்து கட்டிவிட்டால் அந்த பணத்தை இனி நான் கேட்க மாட்டேன் என அவனுக்கு உறுதியாக தெரிந்ததால் இனி நமக்கு எந்த விதமான தொந்தரவும் இருக்காது என நினைத்து என் கணவனை தீர்த்து கட்ட அவனும் முடிவு செய்தான். இதனால் இளையராஜா அவருடைய நண்பர்களான அஜித், சிவகங்கையை சேர்ந்த ஆசை மற்றும் சமயத்துறை ஆகியோருடனும் கூட்டு சேர்ந்து கொண்டு அவர்கள் நண்பர்களையும் அழைத்து கொண்டு என் கணவனை சந்தித்து, நான் வித்த அந்த நான்கு மாடுகளையும் நான் உனக்கு திரும்ப வாங்கி தருகிறேன், இனி என்னை தொல்லை செய்யக்கூடாது என என் கணவனிடம் சொல்ல, என் கணவனும் சரி, மாடுகள் திரும்ப கிடைக்கிறது என நினைத்து கொண்டு என்னுடைய கள்ளக்காதலன் அழைக்கக்கூடிய இடத்திற்கு அவருடன் சேர்ந்து சென்றார். என் கணவனான ஸ்ரீகாந்தை தேவக்கோட்டை அருகே உள்ள இளங்கினி வயல் கிராமத்திற்கு காரில் இளையராஜாவும் அவருடைய கூட்டாளிகளும் அழைத்து சென்றனர். அதன் பிறகு நைசாக பேசி அவரை சித்தனூர் கண்மாய் பகுதிக்கு அழைத்து சென்று அனைவரும் ஒன்றாக மதுவும் குடித்திருக்கிறார்கள். அந்த சமயத்தில்தான் மது போதையில் இருந்த என்னுடைய கணவரை திட்டமிட்டபடி இளையராஜாவும் அவருடைய நண்பர்களும் சேர்ந்து கூட்டாக அரிவாளால் சரமாரியாக வெட்டி கொலையும் செய்தனர். பின்னர் அந்த கண்மாயின் ஓரத்திலேயே குழி தோண்டி என்னுடைய கணவனின் உடலையும் புதைத்துவிட்டு ஒன்றும் தெரியாதது போல திரும்பி வந்து விட்டனர். என் கணவனை கொலை செய்த விட்டு கொலை செய்து புதைத்து விட்டதாக என்னுடைய காதலனான இளையராஜா என்னிடம் தெரிவித்தார். அதன் பிறகு என் மீதும் எந்த விதமான சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக நானும் என் கணவனை காணவில்லை என புகாரும் அளிக்கவில்லை. நான் பூவும் போட்டோடு தான் கிராமத்தில் சுற்றியும் வந்தேன். என் கணவர் எங்கோ வெளியூருக்கு சென்றிருக்கிறார் என நினைத்துதான் என்னுடைய மாமனாரும் மாமியாரும் இருந்தார்கள். இதை நான் எனக்கு சாதகமாகவும் பயன்படுத்தி கொண்டேன். என் கணவரை கொன்ற பிறகு ஒரு மாதத்திற்கு பிறகு ஒரு நாள் நான் பேருந்தில் சென்றபோது அந்த பேருந்து டிரைவருக்கும் எனக்கும் பழக்கம் ஏற்பட்டது. அந்த பழக்கமானது எங்களுக்குள் நடுவில் தகாத உறவாக மாறியது. இதனால் நான் அடிக்கடி அந்த டிரைவரை சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்தேன். அதன் பிறகு இளையராஜாவுடனான தொடர்பை நானும் கொஞ்சம் கொஞ்சமாக துண்டித்தும் வந்தேன். அந்த டிரைவருக்கும் மனைவி மற்றும் பிள்ளைகளும் உள்ளனர். ஒரு கட்டத்தில் அவரை என்னுடைய காதல் வலையில் விழ வைத்து அவரை மய மயக்கி என்னுடைய வீட்டிற்கே நான் கூட்டி வந்து விட்டேன். இது என்னுடைய மாமனார் மாமியாருக்கு தெரிந்து அவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். ஆனால் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களெல்லாம் என்னை தப்பாக பேசினார்கள். புருஷன் எங்கேயோ கோவிச்சு கொண்டு வெளியூருக்கு போனால் அவளுக்கு ஆம்பளை சுகம் தேவை போல, அதான் ஒருத்தனை வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டா என என்னை பற்றி ஊர் முழுவதும் தப்பாக பேசினார்கள். அந்த சமயத்தில்தான் அந்த பஸ் பஸ் டிரைவருடைய மனைவியும் அவருடைய உறவினர்களும் என்னுடைய வீட்டிற்கே வந்து கடுமையாக சண்டையிட்டனர். எங்களுடைய கள்ளக்காதலை அவர்களுக்கு அறிந்ததால் அவர்கள் கடுமையாக சண்டையிட்டு அந்த பட் பஸ் டிரைவரை அவருடன் கூட்டியே சென்று விட்டனர். அதாவது என்னுடைய புதிய கள்ளக்காதலை அவருடன் கூட்டி சென்று விட்டனர். அதன் பிறகு என்னுடைய விவகாரம் இந்த ஊர் முழுவதும் தெரிந்து விட்டதால் என்னை எல்லோரும் அசிங்கமாக பார்த்ததால் வேறு வழி இல்லாமல் நான் இந்த வீட்டை வாடகைக்கு விட்டுவிட்டு அதன் பிறகு அந்த பஸ் டிரைவரான என்னுடைய புதிய கள்ளக்காதலை சந்தித்து நாம் எங்காவது சென்று விடுவோம் என அவரை மூளைச்சலவை செய்து அவருடன் நான் திருச்சிக்கு சென்று விட்டேன். திருச்சிக்கு சென்று அங்கு ஒரு வாடகைக்கு வீடெடுத்து அங்கு நான் அவருடன் குடும்பம் நடத்தி வந்தேன். என்னுடைய இரு குழந்தைகளையும் நான் என்னுடன் அழைத்து சென்று விட்டேன். என்னுடைய வீட்டில் எனக்கு கொடுத்த பணம் எக்கச்சக்கமாக என்னிடம் கையிலும் இருந்தது. அந்த தைரியத்தில் தான் நான் இப்படி ஒரு காரியத்தையும் செய்தேன். அவருடன் நான் சந்தோஷமாக குடும்பம் நடத்தி வந்து கொண்டிருந்தேன். என் கணவர் இறந்து இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு திருவாடனை போலீஸ் துணை சூப்பரண்டான நிரோசாவுக்கு யாரோ ஒரு மர்ம நபர் என் கணவர் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருப்பதாக ரகசியமான ஒரு தகவலை கொடுத்திருக்கிறார். இதன் அடிப்படையில் இது தொடர்பாக அவரோ ரகசியமாக விசாரணையையும் மேற்கொண்டு வந்தார். குறிப்பாக என்னுடைய நடவடிக்கைகளையும் போலீசார் ரகசியமாக கண்காணித்தும் வந்தனர்.
அவர்களுக்கு என்னுடைய நடவடிக்கையில் சந்தேகம் வந்ததால் என்னை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தினார்கள். முதலாக அவர் கேட்ட கேள்வியே இதுதான், உன் புருஷனை எங்கே என்ற கேள்விதான் என்னிடம் கேட்டார்கள். நானும் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தேன். அதன் பிறகு போலீசார் அவளுடைய கிடுக்குப்பிடி கேள்விகளால் நான் சிக்கிவிட்டேன். அவருடன் நடந்த அத்தனை உண்மைகளையும் சொன்னேன். நான் என்னுடைய கள்ளக்காதலுக்கு தடையாக இருந்ததால் என் கணவனை இப்படி திட்டமிட்டு கொலை செய்தேன் எனவும் நான் போலீசாரிடம் கூறிவிட்டேன். இதை கேட்ட போலீசார் அதிர்ச்சி அடைந்தனர். ஆனால் நான் போலீசாரிடம் சிக்கிவிட்டேன், இப்படி நான் எல்லா உண்மைகளையும் சொல்லிவிட்டேன் என்று தெரியாமலேயே என் காதலனான இள முன்னாள் காதலான இளையராஜாவோ ஊரிலேயே இன்னும் கெத்தாக தான் சுற்றி கொண்டு இருந்தார். அவனையும் போலீசார் மடக்கி பிடித்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரித்தனர். அப்போதுதான் அவனும் அதனை ஒப்புக்கொண்டான். அதன் பிறகு என்னுடைய கணவனின் உடலை எங்கே புதைத்தோம் என்று அடையாளம் காட்டுவதற்காக அவனை போலீசார் அழைத்து சென்றனர். மேலும் என்னுடைய கணவனை கொலை செய்ய அவனுக்கு உதவியாக இருந்த அவருடைய நண்பர்களையும் போலீசார் கைது செய்தனர். என்னுடைய கள்ளக்காதலை அழைத்து சென்று என் கணவன் புதைக்கப்பட்ட இடத்தையும் காட்ட சொன்னனர். அவன் அடையாளம் காட்டிய அந்த இடத்திலும் ஜேசிபியின் உதவியுடன் போலீசார் தோண்டினர். அப்போது கொலை செய்யப்பட்ட அன்று என் கணவன் அணிந்திருந்த வெள்ளை சட்டையும் கருப்பு நிற ஃபேண்டும் அங்கு கிடந்தது. அதையும் போலீசார் கைப்பற்றினர். மேலும் என்னுடைய கணவரோ எலும்புக்கூடாக தான் இருந்தார். தோண்டி எடுத்து அவருடைய எலும்புகளையும் போலீசார் கைப்பற்றினர். ராமநாதபுரம் மருத்துவ குழுவினர் அங்கேயே வந்து ஆய்வு செய்து எலும்புகளை தடவியல் பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். அங்கு வைத்து என்னுடைய கணவனான ஸ்ரீகாந்தை எப்படி கொன்றார்கள் என்றும் அவர்கள் நடித்தும் காட்டினார்கள். என் கணவனை காணவில்லை என நானும் புகார் அளிக்கவில்லை. என்னுடைய மாமனார் மாமியாரும் என் மகனை காணவில்லை என அவரும் புகார் அளிக்கவில்லை. ஆனால் நாங்கள் போலீசில் புகார் அளிக்காமலேயே போலீசார் போலீசுக்கு வராத புகாரை அவர்கள் விசா விசாரித்து வந்த ஒரு மர்ம காலை வைத்து போலீசார் இப்படி கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்பு கொலை செய்யப்பட்ட என் கணவனின் உடலை தோண்டி எடுத்து விட்டனர். அதைத் தொடர்ந்து போலீசார் எங்கள் அனைவரையுமே கைது செய்து சிறையிலும் அடைத்து விட்டனர். போலீசாருக்கு அரசல் புரசலாக கிடைத்த தகவலின் பேரில் போலீசார் இப்படி தீவிரமான விசாரணை நடத்தி எங்களுடைய இந்த கொடூர கொலை சம்பவத்தை வெட்ட வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துவிட்டனர். இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.